வெங்கடேசனுக்கு கொலை மிரட்டல், வெங்கடேசன் எம்பிக்கு வந்து கொலை மிரட்டல் வந்திருக்குன்னு அவர் சொல்கிறார். எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு நிறைய எதிர்ப்பு வந்துருச்சு. காரணம், நாட்டுப்பற்று உள்ளவன்லாம் கண்டபடி எதிர்த்துட்டான். இதில் போய்கிட்டு இந்தியா ஒரு கோழை நாடுனா விடுவானா அவன்? அதனால் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கொலை மிரட்டல் விடுத்ததா எங்களுக்கு இது இல்லை, ஏதோ ஒரு பொய் சொல்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். கொலை மிரட்டல் விட்டால் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணி தான் நீங்கள் புகார் பண்ணணும். அப்போ ஏன் புகார் பண்ண மாட்டேங்கிறீங்க? ரெக்கார்ட் பண்ணுங்கள். எவனும் கொலை செய்கிற அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் இருந்த அவ்வளோ கீழ்த்தரமான ஆளுங்க இல்லை. ஆனால் எதிர்ப்பு, உங்களை எதிர்ப்பாங்க. நீங்கள் பேசின வார்த்தைக்கு மன்னிப்பே கிடையாது. இப்போ நாங்கள் போட்ட உங்களை பற்றி போட்ட வீடியோ வைரலாக இருக்குது, ஃபேஸ்புக்கில் லட்சக்கணக்கில் போயிருக்கு, யூடியூப்பில் அவ்வளோ போகல, இப்போ ஃபேஸ்புக்கில் போயிருக்கு. சரின்னு எல்லாரும் என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்க்குறேன், அத்தனை பேரும் உங்களை திட்டுறாங்க. அப்போ நாட்டுப்பற்று உள்ளவன் அவ்வளோ பேரும் உங்களை எதிர்க்கிறான். ஆனால் கொலை செய்து மிரட்டல் விடுறதெல்லாம் காட்டு மிராண்டித்தனம். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுக்கு அப்படி கொலை மிரட்டல் விடுத்திருந்தால் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் விடுத்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தான். நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட்டு சிபிஎம், நீங்கள் சீனாவோட கை ஏஜென்ட்டு. உங்களுக்கெல்லாம் சீனாவிலிருந்து தான் பணம் வருது. வலது கம்யூனிஸ்ட்டுக்கு ரஷ்யாவில் இருந்தும் இடது கம்யூனிஸ்ட்டுக்கு சீனாவிலிருந்தும் பணம் வருது. நீங்கள் சீனா பணத்தை வாங்குறதுனால அமெரிக்காவை எதிர்க்கணுங்கிறது உங்களுடைய எண்ணம். எதிருங்க, அமெரிக்காவை மட்டும் எதிருங்க, இந்தியாவை வாய் திறந்து திருப்ப பேசாதீங்க. மோடியை நீங்கள் திட்டி பேசுகிறீங்கன்னா மோடி வந்து உங்களுக்கு அரசியல்வாதி. அவர் ஒரு அரசியல்வாதி, அவரை திட்டுங்க, நாட்டை திட்டாதீங்க. அதுதானே எங்களுடைய இது. இங்கே ட்ரம்ப்கிட்ட மோடி வந்து மோடி இது ட்ரம்ப் வந்து போர் நிறுத்தத்தை நான் தான் சொல்லி பண்ணாங்கன்னு சொல்லிட்டாராம். மோடி திருப்பி கேட்கலையாம். அப்போ மோடியை கோழைன்னு சொல்லுங்க. இந்தியாவை ஒரு கோழை நாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன, இதை விட மோசமாக எல்லாரும் உங்களை வந்து உங்கள் அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனம் ஆகி போயிடும். எல்லாருமே உங்களை எதிரியாக பார்ப்பார்கள். அதுதான் நீங்கள் ட்விட்டர்லாம் புஸ்தகம் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. இந்த ட்விட்டர்லாம் பார்க்குறது இல்லையா மிஸ்டர் வெங்கடேசன்? ட்விட்டரில் போய் பாருங்கள். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் மிகப்பெரிய இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது மோடி ட்விட்டரில் போடுறாரு. என்ன போடுறாரு? பாகிஸ்தான் அழிந்து விட்டது, இத்தனை இராணுவ தளவாடங்கள் அடித்து போயிடுச்சு, அதுக்கப்புறம் டெரரிஸ்ட்டு பயங்கரவாதிகள் பதுங்கும் இடமெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க. ட்விட்டரில் போட்டிருக்காரு. போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் அழிவு நிலைக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லி போட்டுட்டு மோடிக்கு அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, தயவுசெய்து பாகிஸ்தான் அழிஞ்சு போயிடும், போரை நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கிட்ட சொல்லாதீங்க போரை நிறுத்தணும்னு, பாகிஸ்தானை எங்கிட்ட கேட்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே மோடி பாகிஸ்தான் சைடு போய் ஐயோ கேளுங்க, ஏன்னா உங்கள் கூட்டோடு அழிஞ்சு போயிருவீங்க, உங்கள் நாடே அழிஞ்சு போயிடும்னு அவங்களும் சொல்கிறாரு.
உடனே அவங்க திருப்பி என்ன பண்ணுறாங்க, இந்தியாவிட்ட கெஞ்சுறாங்க, பாகிஸ்தான் இராணுவ தளபதிகள் போரை நிறுத்திடுங்க. அப்புறம் தான் இந்தியா வந்து போரை நிறுத்தினாங்க. நடந்தது இதுதான். அவர் ட்ரம்ப் வந்து போரை நிறுத்தணும்னு எடுத்த முயற்சி பாகிஸ்தான் அழிந்து விடும்னு. இது ட்விட்டரில் இப்போ இவரே போட்டிருக்காரு, ட்ரம்ப் வெங்கடேசன் புஸ்தகம் எழுதுறீங்க என்னென்னதையோ, இந்த ட்ரம்ப் ட்விட்டர்லாம் பார்க்குறது இல்லையா? அப்போ ஏன் மோடி இதுக்கு பதில் சொல்லலைன்னா, இராணுவ சம்பந்தமான ரகசியங்களை அவங்க பேச மாட்டாங்க. உங்களுக்கு சும்மா இந்த மாதிரியை சுற்றிக்கிட்டு எம்பியாக இருந்தது தவிர என்ன தெரியும்? அவர் இராணுவத்து இது வந்து நாட்டின் பிரதமர், எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேச முடியாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. அதனால் நல்ல மனிதராக இருங்கள். நாட்டுப்பற்று இல்லாதவன் இந்த நாட்டில் இருப்பதற்கு தகுதியற்றவன். நாட்டுப்பற்று இல்லை, இந்தியாவை பற்றி தாக்கி தவறாக கேவலமாக பேசுனீங்கன்னா நீங்கள் இந்த நாட்டில் இருக்க தகுதியற்றவர். அதனால் கொலை மிரட்டல்னு நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.